கவலா புறப்படலாமா?
புறப்படலாம்.
வேட்டையாடுவோம், வேட்டையாடுவோம், வேட்டையாடுவோம் வருவி. நல்ல வீரர்களே, நல்ல சூரர்களே, வேட்டையாடுவோம் வருவி. காட்டுக்குள்ளே புகுந்து வேட்டையாடுவோம், காட்டுக்குள்ளே வேட்டையாடுவோம், காட்டுக்குள்ளே புகுந்து வேட்டையாடுவோம். சரி, இந்த வனம் வந்துவிட்டோம். இருந்தாலும் அடுத்த வனம் ஒரே வாக்கு.
புறப்படுங்க.
அவர்கிட்ட இவரு போவார். அவர் வந்து இவர்கிட்ட காசு போவார்.
யாரம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்லாடம்
சரி, இந்த வனம் வந்துவிட்டோம். ஆனா பார்த்தாயா, சிங்கம், புலி, சிறுத்தை அனைத்து பார்த்துடன் ஓடுகின்றது.
புலி,
சிங்கம் புலி கரடி,
சிங்கமுடி கரடி.
சிங்கம் புலி கரடி, சிறுத்தை நாய் கூட்டம். நேற்று அறிவித்தோம். ஆனால் இருந்தாலும் உடம்பெல்லாம்
நம்மளை பார்த்த உடனே இந்த மிருகம்லாம் அப்படியே விரண்டு ஓடி விட்டது.
உடம்பெல்லாம் இருக்கின்றது.
உடம்பெல்லாம் அயலா இருக்கின்றது.
ஆனால் குளிப்பதற்கு சென்று நீர் வேண்டும்.
ஏன்னா இந்த கணக்கத்தில் இப்ப போய் தேடினா எங்கெங்க நீர் கிடைக்கும்?
சரி, அடுத்த முறை சென்று பார்க்கலாமா? போறியா?
நீ எந்த பக்கத்தில் வந்தாய் என்றால் பாதங்கள் 12 குளிரல்லவா?
எப்படி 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 எப்படி?
நீ எந்த பக்கத்தில் வந்தாய் என்றால் பாதங்கள் 12 குளிரல்லவோ? நான் உந்தன் பக்கத்தில் வந்து நின்றால் உன்மேனி கொஞ்சம் கண்ணாலே கண்டாலே நெஞ்சோடு வந்தாலே.
வீடியோ.
வாராண்டி வாராண்டி வெள்ளேந்தி ஒரு செய்தாரம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்லாயம்மா. என் பூ முல்லை நேரமெல்லாம் தன்னாலே தடையாது.
முல்லை எல்லாம் கண்ணாலே அடையார் செந்தாமரை மாலை எனக்கு கட்டியார் நெஞ்சோடு நெஞ்சாக கண்ணாலே சொன்னாலே நெஞ்சோடு வந்தாலே.
வாராகி வாராகி வில்லேஜில் ஒருத்த வில்லை தானம்மா அம்மம்மா பேரு சொல்லானம்மா. அப்படி இப்படி
ஓ கிருஷ்ணதாஸ் மாமா, கிருஷ்ணதாஸ் மாமா, ஏ மாமா,
யாரு என்னன்னு கூட கவனிக்கல. முந்தா நேற்று வந்தாரு, லொல்லு போனாரு உங்ககிட்ட இருந்து.
அவன் பாட்டு கேட்க தான் கூப்பிடுறேன். டீ கடைக்கு உள்ள டீ கடைக்கு உள்ளக்குமே நடக்கிறான் அவன்.
அது நம்ம என்ன பண்ண முடியும்? சரி சரி, கணக்கு சுத்தி வந்தோம், நம்ம குடிச்சிக்கே வந்துட்டோம்.
அந்த மாமா அண்ணக்குள்ள என்ன வச்சிருந்தாரு?
ஒன்றும் இல்லையா? பூஜை சாமான் வச்சுக்கிறாரு.
பூஜை சாமான் வச்சுக்கிறாரா?
பூஜை சாமானியே போருமா? களி பெருமாள் என்ன?
ஓஹோ மாமா, எனக்கு இடுப்புலாம் வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் படுத்து ஊம்பட்டுமா?
சரி, ஏய், இந்த பழக்கம் பண்ணாத.
என்னது
இது தூங்க போற நீ.
படுத்து தூங்கட்டமா என்ன? ஏ பூதேவி எங்க போன?
ஐயோ ஐயோ ஐயோ, தூக்கம்
அங்க அவளை கூப்பிடு மாமா, அவன் கிராய்கெல்லாம் இட்டு போறான்.
அது இருக்கட்டும் போ. அவ்வளோ ஒரு தேவையாதான், நீ போ.
ஏய் என் கிராய்கெல்லாம் இட்டு போனா எனக்கு
நம்மளும் ஐயா ஐயா நாட்டு குளத்துல பிறந்தவங்க தான் அவ்வளோ. உட்காரு, யாராவது வராங்களா பாப்பா.
ஏய் கமலா, இந்த வரம் வந்து விட்டோம், இந்த வரம் வந்து விட்டோம். அந்த இடத்துல தாகமா இருக்கிறது, ஏதோ குடிசை தெரிகிறது.
யாரா ரெண்டு பேரும் வர மாதிரி தெரியுது,
அங்கே சென்று குடிக்க நீர் பாரு.
நம்மளை நோக்கி தான் வராங்க. சரி, வரட்டும் வரட்டும் பார்ப்போம்.
எங்க தான் போய் தேடுறது? தண்ணி தேடுறது.
ஐயா ஐயா, வணக்கம் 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 வணக்கம். ஐயா, எந்த நாடு?
இந்த கும்பிடு பார்த்தா எங்க போய் போடுற மாதிரி இது.
இல்ல, நீங்க எந்த நாடு?
இறந்த நாடா நான் ஏன் ஓட்ட பேச போறேன்?
ஐயோ, நீங்க எந்த நாடு?
ஓ, எந்த நாடு? நாடோ கனகபுரி நாடுதான்.
நாங்க கனகபுரி நாட்டில் தான் இருக்கிறோம்.
அப்படியா?
இது கானகம். இந்த கானகத்தில் நாங்க ஒரு வழிபோக்கு வந்தோம்.
ஓஹோ,
ஒரு சின்ன குடிசையா ஒண்ணு போட்டுருந்தேன், இங்கே தங்கிட்டோம்.
சரி.
நான் மட்டும் இல்லை, என் தங்கச்சி இருக்கு.
தங்கச்சி இருக்குதா? சரி, இந்த கனகத்துக்கு நாங்கள் வேட்டையாட வந்தோம்.
சரிங்க.
தாக விடாம இருக்குது. ஒரு சொம்பு தண்ணி இருந்தா கொடுங்க தாகத்துக்கு.
சொம்பு தண்ணி தருவேன்.
ம்.
சுனி நீர் சாப்பிட்டீங்களா? சுனி நீர் உப்பு கறிக்குமா?
அது உப்பு கறிக்குமே.
ஏ, பெரிய மலை, அந்த மலையிலேருந்து ஊத்துது ஜலம், அது பேர் என்ன? சுனை நீர்.
சுனை நீர், சுனை நீர்.
அதான் சுனை நீர் சாப்பிட்டீங்களா?
நீ அது மாதிரி சொல்லி சுழி நீர். நீ அதைத்தான்
சரி, இந்த காட்டுக்கு நீங்க வேட்டையாட வந்தீங்களா?
வேட்டையாட வந்தோம்.
ஓஹோ, யாருங்க?
நாங்க யார் தெரியுமா? இந்த நாட்டு மன்னர். ஆமா,
ஐயோ, நிக்க வச்சு பேசுறேனே, யாரும் எவருக்கு தெரியல.
நிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை.
இல்ல
அவன் சொல்ற எனக்கு ஒரு சொம்பு தண்ணி இருந்தா போதும்.
இருந்தால் நீங்க ஒரு சொம்பு தண்ணி கேக்குறீங்க, ஏன் சொம்பு கேக்குறமே?
ஏன்னா ரொம்ப தாகவிடாம இருக்காங்க. நீ கேட்டு வந்து கொடுங்க சீக்கிரமா.
சரி, கொஞ்சம்
மாமா என்ன என்னம்மா
என்ன நான் அன்னைக்கே சொன்னது கேட்டியா?
என்ன சொன்ன?
பெரிய கிராக்கி வந்து மாட்ட போகுதுன்னு பெரிய மசூதி வந்துருது.
மசூதி வந்தா யாரு முட்டி போட்டு தொழுறது?
என்னத்துங்க?
மசூதியில முட்டி போடணுமா?
பெரிய வசதி. நான் உட்காந்தே சாப்பிடணும்னு சொன்னேன்ல.
ஆமா,
பெரிய பணக்காரன் வந்திருக்கிறார்.
பணக்காரா?
யார் தெரியுமா அவரு? இந்த கனகபுரி நாட்டை ஆளக்கூடிய மா மன்னன் வந்திருக்கிறார்.
கனகபுரி நாட்டு இளவரசரா?
ஆமா, காண வந்தாரா வேட்டையாடுறதுக்காக.
சத்தியமா?
தாகவிடாய் ஏற்பட்டு போச்சு, அதனால ஜலம் இருந்தா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டாரு.
தண்ணி கேக்குறாரா?
ஆமா, தண்ணி தான்.
தண்ணியா? என்ன மாமா அவரை நிக்க வச்சிருக்க? எங்க இருக்காரு எங்க இருக்காரு அவர் எங்க நக்கிறாரு மட்டும் சொல்லு மாமா.
அது அவரை கேட்டாதான் தெரியும் நக்கிறது.
என்னது? ஐயோ, எங்க இருக்கிறாரு? நீ தப்பு தப்பா பேசுற மாமா.
பண்ண அவர் எங்க தெரியுமா நிக்கிறாரு? விழுப்புரத்துல இருக்கிறாரு.
அவரே விழுப்புரத்துல நக்கிறாரு. இப்படிக்கா வைக்கிற மணிக்கு வரேன்னு சொல்ல வேண்டியதானே?
விழுப்புரத்துலயா? வெளிப்புறத்துல இருக்கிறாரு.
கூட்டிக்கிட்டு வா அவரை.
இதோ வர்றாரு ஐயா. ஐயோ, இன்னைக்கு இவருக்கு இன்னைக்கு நடப்பா
நீங்க நாளைக்கு காரியம் வந்து கஷ்டத்தால மூடிட்டு போடுங்க.
இல்ல இப்படி இப்படி நடக்கிறீங்களே?
வாழ்க்கையில என்னைக்குமே சுறுசுறுப்பா இருக்கணும், தெரியுதா?
ஓ சரி, வணக்கம் ஐயா.
இதே சார் தண்ணி ரெடியா?
சொம்பு கேட்டேன், சொம்பு நிறைய தண்ணி தரேன்.
சரி கொடுங்க சார்.
வாங்க வாங்க.
தாகத்துக்கு பாவம்ல.
ஐயோ, அங்கிருந்து எடுத்துட்டு வந்தா கீழே சிந்திடும். அதனால என் வீட்டு திண்ணையில அமர்ந்து விட்டு பொறுமையா நீங்க சாப்பிட்டு போங்க.
தென்னையில உட்காரத்துக்கு நேரம் இல்லை ஐயா.
ஐயோ, வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க.
எங்க எங்க அங்க யாரோ உங்க பாப்பா இருக்குதுங்க.
ஆமா, என் குழந்தை, என் குழந்தை தான், என் குழந்தை.
காட்டு காட்டு.
இதோ பாரு, இதாங்க குழந்தை.
என்ன மாமா சரியா?
என்ன இதான் என் குழந்தை?
குழந்தையா இது?
ஆமா.
குழந்தை மாதிரி தெரியலையே, குட்டியான மாதிரி தெரியுது.
ஏன் என்ன? ஐயோ, குட்டியான மாதிரி தான் தெரியும். அது சின்ன வயசுல இருந்து நான் குழந்தை குழந்தை கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சு.
பழக்கம்.
வாங்க வாங்க, உட்காரு.
இல்ல நான் உட்கார நேரம் இல்லை. சொம்பு தண்ணி.
ஐயோ, சொம்பு தயாராகுது. இப்ப தண்ணி போடுங்க.
ஆமா, என்ன வந்து சொம்பு சொம்பு சொம்புன்னு கேட்டுட்டு இருக்காரு அவரு.
ஐயோ, ஒரு சொம்பு நிறைய தண்ணி கொடுத்தா நாங்க தாக விட அடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, யாரு மாமா இவரு?
இந்த நாட்டு மகாராஜா.
சத்தியமாவா?
என்ன பேசாதீங்க, வழங்கிறாங்க கூட கேட்டுட்டு.
யோ
ஏம்பா மேல பேர் வைக்கல?
மேல பேர் வச்சா தலையில விழுந்துரும். அப்புறம் மூக்கு வழியா ஓடுவோம். அப்புறம் நாக்கு தாங்காது.
ஏம்பா மேல சுத்த
ஓ, பாலா? அது இல்லைங்க, ஏழை குடிச்ச வீட்டுல ஏரியா கலந்து காவலுக்கு தான் எரியுது.
சரி தண்ணி வேணும் அவசரம்.
ஏய் குழந்தை, தண்ணி கேக்குறாடி, மாற அடிக்கிறான்.
யோ, டாபர் பாடு.
என்ன
என்ன பேசுறான பாரு.
என்னடிய?
ஏழாங்க கூட்டு வாடான்னா நல்லா விக்ரம் என்ன குப்பை மாதிரி இருக்கலாம், இவனு போய் கூட்டு வந்துக்கிறான். காரமாங்க பிடிச்சவன்.
டேய், அது மாதிரிலாம் நினைக்காத.
என்ன
ஒரு நாட்டு மன்னர்னா இப்படிதான் இருப்பாரு.
நாட்டு மன்னர் முனிசிபாலிட்டில வேலை செய்யறாரு மன்னர்.
அவருக்கு ஒரு நிலைமை வந்து வேலை செஞ்சு தானே ஆகணும்.
ஏன் பாடி என்ன உன்னி? ஏய் தம்பி, what is this? What is your name? What is your name?
மாட்டத்துன்னு சொல்றாங்க.
Hey, this is why.
வாங்கி தின்னுட்டு எடுத்துட்டு போ.
Hey, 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 1 minute. This is what is your name?
என்ன சொல்றாங்க?
உன் பேர் என்னன்னு கேக்குறாங்க.
Ah, okay, okay, okay.
எங்கிருந்து வந்தாங்க அவங்க?
Malaysia, Malaysia.
அங்கிருந்து வந்தவங்களா?
My father name, my mommy name.
உங்க அம்மா பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன கேக்குறாங்க.
இதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுவோம்?
ஏ பேட்டா, யார் சேலா?
மயிரை
किसका चला बेटा?
இப்ப வந்து பம்பையில இருந்து வந்துக்குது வரத்துக்கு.
किधर किसका चला बेटा? ये अंदर में झाड़ू मारो, चल चल चल।
சரின்னா எழுந்து நில்லுன்ற அர்த்தம்.
வந்ததே தப்பு. உன்னை நான் தண்ணி கேட்டதே தப்புடா.
ஐயா, குடிக்கிறதுக்கு தாக விடாதானே.
இங்க வந்து உங்ககிட்ட வந்து நாங்க பொட்டியா போகணுமா?
ஏ டாபர், ஏ டாபர், அக்வாவா நிர்வாணமா இது? வாரி
இரு பாப்போம். இருக்குது.
அக்வா. ஏய் ஏய், போரி முறத்த ஓர கட்டாத.
அது அக்கு போடுதான்.
சரி, தண்ணி கிடைக்குமா கிடைக்காதா?
அப்ப மன்னர்,
நாட்டு மன்னர் இருக்காரு,
அப்ப நீ யாரு?
அவருடைய அவை காவலன் நான்.
நான் அப்பயே சொன்னேன்ல, என் பேச்ச கேட்டியா?
நீ என்னாட்டு ஒரு காவல்காரன் நீ? நீ மன்னனா நீ? நான் பேர் நினைச்சேன், இந்த குழந்தை அப்பயே சொல்லுச்சு.
நாங்கெல்லாம் எங்க மன்னர்லாம் அவசரமா காட்ட மாட்டோம். தண்ணி கேட்டாங்க. நாய்க்கு கடம்பு நாய்க்கு.
ஏய் ஏய் ஏய், மாமா பத்தி சொல்லு.
பேர்
ஏய் மாமா, மாமா பத்தி,
மது.
ஏய், இதெல்லாம் யார் தெரியுமா?
மாமா பத்தி சொல்லு. ஆ
எங்க வீட்டுக்கு ராகிங்க, எங்க வீட்டு சால நாத்தீங்க.
ஆ ஆ
புரியுதா? நாங்க தான் தொழில் பண்ணுவோம். விக்கிரவாண்டியிலிருந்து இங்க பார், விக்கிரவாண்டியிலிருந்து விழுப்புரத்திலிருந்து ஏன் டெல்லி டிப்பார்ட்மெண்டே நாங்க தான் நிப்போம். நாங்க பார்த்த மிச்சம் தான் மத்த கிராகி. அங்க பாரு, அத பத்தியா? அங்க பாரு, இங்க பத்தியா? மூளைக்கு மூளை சந்துக்கு சந்து நிற்கும். அதெல்லாம் போய் அம்மா ராசாத்தி ஐயர் விட்டு பாப்பா அடி சக்க.
இல்ல, கொன்னடி பூந்துக்குச்சு மூக்குல.
ஏய் ஏய் டாபர்,
என்ன பண்ண?
மது என்று சொல்லக்கூடிய அருமை மகள் எனக்காக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை சேர்ந்த கே அருணாசியனை பாராட்டி 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆமா, சாரி.
50 ரூபாயை 50 லட்சமாக பாவித்து அவர்கள் மேலும் உயர வேண்டும், இறைவன் அவர்கள் பெற வேண்டும், நோயற்ற வாழ்வு குறைவில்லாத சுகமாக வாழ வேண்டும்.
ஆமா,
ஆண்டவன் எவ்வளவு வயது கொடுத்தாலும் அவ்வளவு வயது இன்பம் துன்பம் எதுவுமே வராமல் அவர்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். புகழ்ந்த மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்று என் சார்பாகவும் எங்களது ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றத்தின் சார்பாகவும் நன்றி.
சரி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏடிஎம்கா? சரி சரி. என் கார்டை விட்டு எடுத்துட்டா என்ன?
உன் காடெல்லாம் உள்ள போனா
ஆ ஆ
இது பெண்டா இருக்கும்.
உங்ககிட்ட நான் வேலை செய்யறதை விட போய் நான் அவ கூட போயிடுவேன் நான்.
ஐயோ, அங்கெல்லாம் போனா பேட்டரி அடிக்கணும்.
ஏன்
அம்மா கிட்ட வந்து லாட்டரி அடிக்க பேட்டா லாட்டரி.
உங்ககிட்ட நான் கூட்டி கொடுக்கறத விட நான் பேட்டி அடிக்கிட்டே ரொம்ப சாப்பிட சிறந்தது.
பரவாயில்ல, வந்து பேட்டரி அடிக்க போறான் விக்கிரவாண்டிக்கு. ஆமா, நீ மன்னர் இல்லைன்ற மன்னர் எங்கப்பா?
வா, எங்க மன்னர்?
எங்கப்பா மன்னர்?
காசி இதான் பேர் என்ன சொன்னா? வினோத்துக்கிட்ட காசி தான்.
யாருக்கிட்ட?
வினோத்துக்கிட்ட காசி தான் கூப்பிடுறாங்க.
ஏ வினோத் மாமா, ஏ வினோத், அது வேஸ்ட்.
காசி ஏன்
3 வருஷமா லோன் பண்ணி கிடந்த பாரு. இங்க இருந்து விக்கிரவாண்டி வரதுக்குள்ள இப்படி வருவான். இங்க வரதுக்குள்ள போய் எழுந்துரும் அவன். அவனை போய் சொல்றியே.
அது ஒண்ணு
காலையில ஏற்றி மாவுறான். போன வருஷம் நாடகாட்டு வண்டி எடுத்துட்டு போனான் 4 மணிக்கு.
ஒண்ணு பார்த்துதான் லோன் போட்டுக்கிறாப்ல. ம்
6 மணி வரைக்கும் வரல. கொட்டாவில இருந்து கார் வச்சு போனான்.
சரி, நேரம் அது ஒரு சொம்பு
ஏய் சொப்ப
உங்க
தண்ணி தண்ணி.
மன்னர் எங்க?
மகாராஜா கூட்டம்,
மன்னர் கூட்டு.
ஆ.
உங்க மன்னரை கூட்டுவாங்க.